என் பெயர் சுப்பிரமணியங்க.
எத்தனை வயசாது?
88ங்க.
எங்க என்ன பண்றீங்க?
சும்மா கோயிலுக்கு போய் வந்தோன்னேங்க.
இவ்வளவு அழுக்கா இருக்கீங்க.
எதுங்க?
இவ்வளவு அழுக்கா இருக்கு, துணியெல்லாம் இவ்வளவு அழுக்கா இருக்கு.
என்ன செய்யுதுங்க, வேற துணி இல்லையே.
ஆ
ஐயா பிள்ளை இருக்காங்க ஐயா, ஒரே ஒரு பிள்ளை இருக்கான்.
ஆ ஆ ஆ
அவன் யாரையும் கவனிக்க மாட்டான்.
ஆ
அதோட விட்டுட்டு வெளியில் ஆயிட்டேன்.
ஆ
மருமகாரி இன்னொருத்தனை வச்சுட்டான்.
ஆ
ஆகையினால அது எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆ
அந்த இடத்துலயே தங்கக்கூடாது.
ஆ
எங்கேயாவது ராமேஸ்வரம் போய் கடலில் உழுந்து உழுந்து போய் வந்தேன்.
ஆ.
போகணுங்க ஐயா.
ஏன் இப்படி சொல்றீங்க?
அப்புறம் நான் என்ன செய்யறதுங்க ஐயா?
கூட இங்க பாருங்க, 88 வயசுல போய் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லலாமா நீங்க? இவ்வளவு வாழ்ந்தவர். 85 வயசுங்கிறீங்க.
ஆமாங்க ஐயா, என்ன பண்ணுறதுங்க?
இந்த வயசு இங்க பாருங்க, கடவுள் வந்து கொடுத்த உயிரை கடவுள் தான் எடுப்பாரு.
ஆமாங்க
நம்ம பறிக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. சரியா?
ஆமாங்க ஆமாங்க
இவ்வளவு சோகத்தையும் தாங்கிட்டு மனசுல நீங்க வந்து இங்க உட்காந்துருக்கீங்க பாருங்க, கோயில் வாசல்ல தானே உட்காந்துருக்கீங்க, அதே கடவுள் கேட்பாரு.
ஆமாம்
சரியா?
ஆ
நான் அதனாலதான் நீங்க என்னடா ஒரு மாதிரி அமைதியா உட்காந்துருக்கோம், ஐயா ஒரு நிமிஷம் இங்க வாங்க ஏன்னு உங்களை கூப்பிட்டு இப்ப நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றீங்க. மனசு எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆமாங்க
புள்ள பார்க்கல, மருமக பார்க்கல, யார் பார்க்கல நினைச்சு கவலைப்படாதீங்க.
ஆமாங்க.
இங்க வந்து இந்த உலகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா யாரா ஒருத்தர் இருப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்குல்ல. என்னைய ஒரு மகனா நினைச்சுக்கோங்க.
அதாவது செய்கிறாங்க.
ம்
இப்போ எனக்கு
ஆ
இட்லி மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஆ
தயிர் சாதம் தான் சாப்பிடுவேன். அது ஆ ஆமாங்க.
ஆ நான் ஒன்று செய்கிறேன், நீங்கள் இப்போ ஆசிரமத்துக்கும் வரமாட்டேங்கிறீங்க. நீங்கள் என்னன்னா, நான் உங்களுக்கு இங்கேயே நீங்கள் தங்கிக்கோ, இங்கே எப்போ இங்கே யார் வேணாலும் தங்கிக்கலாம், இந்த இடத்துல யார் வேணாலும் படுக்க விடுவாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இல்லைங்க ஐயோ, போலீஸ்காரங்க ஜாஸ்தி.
இல்லை இங்கே இல்லை, காவேரி பாலம் இருக்குல்ல, காவேரி பாலம், அங்கே யார் வேணால் படுக்கலாம்.
ஆ
அப்போ நீங்கள் ஆ
காவேரி பாலமா? உங்கள் பாலம் இருக்குங்க.
ஆமாம், இங்கே யாருனாலும் படுக்கலாம், எதுவுமே சொல்ல மாட்டேன். இல்லை உங்களை ஏதாவது ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுவா?
வேண்டாங்க ஐயா.
ஏன் வேணாங்கிறீங்க?
ஐயோ, நான் எனக்கு ஏதோ ஒரு மூடு என்னன்னு தெரியல.
ம்
நான் என்ன எப்படி வாழ இருக்க உயிர் வாழ போறேன்னோ தெரியலங்க ஐயா.
நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறீங்க? நான் இருக்கேன்.
ஆமாங்க
சரியா? இங்கே பாருங்க, நீங்கள் இதே இடத்துல தானே இருக்க போறீங்க.
ஆமாங்க.
நான் உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு பணத்துக்கு நான் உதவி பண்ணுறேன், சாப்பாட்டுக்கு நான் உதவி பண்ணுறேன்.
சரி சரிங்க
சாப்பாட்டுக்காக தானே வாழ. அது தயிர் சாதம் இட்லி எவ்வளோ வரப்போகுது?
ஐயா.
மிஞ்சி போனால் 2000 ரூபா வரப்போகுது.
ஆமாங்க சரிங்க.
நான் உங்களுக்கு பணம் தரேன். சரியா? நீங்கள் எங்கேயுமே போக வேணாம். இங்கே பாருங்க, ராமேஸ்வரத்துக்கு போய் தற்கொலையும் பண்ண வேணாம், எந்த கோயிலையும் போய் அழ வேணாம், எங்கேயுமே வேணாம்.
நீங்கள் ஐயா
இதே கதின்னு இங்கேயே ஒரு இடத்துல ஓரமாக இருங்க. இங்கேயே தான் நீங்கள் இருக்க போறீங்க. நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்க, நான் ஹோட்டலில் இவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, எங்கேயாவது நான் போவேன், வண்டியில் போவேன், காரில் போவேன், எங்கேயாவது யாராவது கஷ்டப்படுறவங்க என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன்.
நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க ஐயா? ஆ ஆ சரிங்க ஐயா.
ஆ நான் இது மாதிரி யாரெல்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு படுறாங்களோ அவங்களுக்குலாம் அவங்க மனசுக்கு என்ன வேணுமோ, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆமாம். ஆ ஆ
இப்போ உங்கள் மனசுக்கு என்ன தேவை
அதாங்க ஏதாவது சாப்பாட்டு ஏதாவது.
நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். நான் ஏற்பாடு பண்ணி தான் போய் சாவறேன்னு சொல்லக்கூடாது.
இல்லைங்க இல்லை.
சொல்ல மாட்டீங்களா? இங்கேயே இருந்துக்கலாம். உங்களுக்கு மாதம் மாதம் நான் வந்து உதவி பண்ணுறேன். சாப்பாடு எவ்வளோ வரப்போகுது?
சரிங்க.
தயிர் சாதம் இட்லி தான் சாப்பிட்றேன், வேறு எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
இங்கே விட மாட்டேங்கிறாங்க இந்த போலீஸ்காரங்க.
இங்கே படுக்கக்கூடாது.
அதான்.
இங்கே ஏன்னா இந்த இடத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன் இது.
ஆமாங்க ஆமாம்
இந்த இடத்துல படுத்தா கேள்வி கேட்பாங்க. இதுக்குன்னே இவங்களை அந்த முடியாதவங்க படுக்கிறதுக்குன்னே இந்த பக்கம் இடம் இருக்கு.
ஆ
அங்கே யார் எதுக்கு அதான் உங்களை ஆசிரமத்தை படுக்க நீங்கள் வேணாங்கிறீங்க, பயப்படுறீங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். உங்களுக்கு நான் பணம் தரேன், சரியா? நான் உங்களுக்கு சட்டை தரேன், பணம் தரேன், உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஆ சரிங்க. சரிங்க ஐயா.
அப்படி இல்லையா உங்களுக்கு என்னைக்காவது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கா, ஒரு ஆசிரமத்துக்கு போகணும்னு தோணுச்சுன்னா எனக்கு நீங்கள் சொல்லுங்க, சரியா?
ஆமாம். ஆ சரிங்க சரி. ஆ
சரியா? இந்த பணம் வந்து நீங்கள் திருப்தியாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிட்டு, நான் இடையில 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து உங்களை பார்த்துட்டு போவேன், வாரம் வாரம் வரப்ப, சரியா?
சரிங்க. சரி.
இனிமே மனசுல உங்களுக்கு என்ன என்ன வரக்கூடாது.
ஆ சரிங்க. ஐயா, ஏன் அந்த எண்ணெய் வராதுங்க.
பத்திரமா வச்சு நிம்மதியாக நீங்கள் சாப்பிட்டு இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த உதவி செய்கிறேன். நான் யார் உங்களுக்கு இப்போ?
சரிங்க ஐயா. சரிங்க.
நான் யார் உங்களுக்கு?
எல்லாம் பேரன்.
எதுனாலும் சொல்லிக்கோங்க, புள்ளனே வச்சுக்கோங்க, சரியா?
ஆமாம் ஆமாங்க. இல்லை.
நான் இருக்கேன். இனிமே எங்கே போகிறேன் அங்கே போகிறேன் எங்கே போய் சாக போகிறேன்னு சொல்லவே கூடாது.
ஆ
கடவுள் படைச்ச உயிர் அவர்.
சரி சரி.
உங்களுக்கு எது ஒன்றா நான் இருக்கேன், நான் தூக்கி போடுவேன், சரியா?
ஆ சரி ஐயா. ஆ சரி.
அந்த நம்பிக்கை இருக்குல்ல? நான் வருவேன், டெய்லியும் கூட வந்து பார்க்குறேன். இந்த பக்கம் தான் போவேன், இந்த பக்கம் தான் வருவேன், உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு முடியல இப்போ நீங்கள் கஷ்டப்பட வேணாங்கிறது தான் ஆசிரமம் சொல்கிறேன். நீங்கள் என்னைக்காவது உங்கள் மனசு மாதிரி நான் ஆசிரமத்துக்கு போகிறேன்னா சொல்லுங்க, நான் இங்கே நல்ல ஆசிரமம்லாம் இருக்குது, நான் உங்களை சேர்த்து விட்டுறேன்.
ஆ
ஏன் நான் நல்லா முடி வெட்டி நான் காசு தரேன், அதுக்கு நான் காசு தரேன். வெட்டிடுறீங்களா?
வேணாங்க ஐயா.
ஆ,
இப்படியே இருக்குங்க ஐயா.
ஏன் இப்படியே இருக்கேங்கிறீங்க?
சும்மா அப்படின்னு
ம் சரி, இந்தாங்க வேறு சட்டை ஒன்று கேட்டிங்களா, சட்டை தரேன் உங்களுக்கு. இந்தாங்க ஒரு சட்டை இங்கே பக்கத்தில் வாங்கிட்டேன், இந்த சட்டையை போட்டுக்கோங்க.
இருங்க.
இந்த சட்டை கதர் சட்டை, இதை போட்டுக்கோங்க,
நீங்கள் எனக்கு சரியாக இருக்கும்.
சரியா இருக்குங்களா?
ஆமாம்.
குளிச்சுட்டு இந்த சட்டையை நீட்டாக போட்டுக்கோங்க, சரியா?
ஆ போட்டு. ஆ
இந்த சிரிப்பு தான் அழகா இருக்கு பார்த்தீங்களா? இப்போ அழகா இருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆ
சிரிச்சா நம்மள்ட்ட இருக்க கவலையெல்லாம் போயிடும். அதுக்கு தான் உங்களை சிரிக்க சொன்னேன்.
சரிங்க ஐயா.
இனிமே எல்லாத்தையும் மறந்துடணும், நான் இருக்கேன், சரியா?
ஆ ஆ சரிங்க ஐயா. ஆ ஆ
உங்களுக்கு என் நம்பர் தரேன், யார்கிட்டயா ரோட்டில் போகிறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணியாவது என் பையனுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
ஆ
ஃபோன் வாங்கி இந்த பாருங்க, இந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சரியா?
ஆ சரி.
உங்களுக்கு என்ன கஷ்டம் என்ன உதவினாலும் நான் செய்கிறேன்.
ஆ சரிங்க.
கை கழுவிக்கோங்க, கை கழுவி, கையை கம்மி
இந்த இந்த ப இந்த க இதை இதை என்ன செய்யுதுன்னு தெரியலையே.
உரப்பு இல்லாமல் இருக்குல்ல இப்போ?
இருக்குங்க.
சரி, இதை எல்லாத்தையும் சாப்பிட்றணும்.
ஆ
நான் வரப்பெல்லாம் நான் வந்து உங்களை பார்ப்பேன். வேற எங்கேயும் ரொம்ப தூரம் போயிடாங்க. ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எங்கே போனீங்க எனக்கு தெரியாது.
ஆ
நீங்கள் இங்கே இருந்தால் தான் நான் பார்க்க முடியும். இல்லைன்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, எங்கே இருக்கையா என்னை வந்து பாருங்கன்னா நாங்கள் வந்துடுறேன்.
சரிங்க.
இன்னும் தைரியமாக இருக்கணும், இதே மாதிரி சிரித்த முகத்தோடு இருக்கணும்.
ஆ
போயிட்டு வரட்டுமா?
வாங்க.